என்ற எண்ணத்தில் இப்படி ஒரு வரம் சரி கேட்கிறேன். அது மட்டும் அல்லாது இதுவரை இருக்கிற கத்தி, வாள், கதை மற்றும் இருக்கிற வில், சக்கரம், தோமரம் என்று சொல்லும்படியான எந்த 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 ஆயுதத்தாரும் இதுவரைக்கும் இருக்கிற எந்த ஆயுதத்தாரும் மரணம் வரக்கூடாது. அப்படி எனக்கு மரணம் வருமானா புதுசா ஒரு ஆயுதம் வரணும். அது சாதாரண எஃகுவாலானதோ வெள்ளியாலானதோ பித்தளையாலானதோ அப்படி இருக்கக்கூடாது. உயிராலானதா இருக்கணும். ஆயுதம் ஒண்ணு இரும்பு இல்லைன்னா மரம், பித்தளை, அது மாதிரி தானே ஆயுதம் இருக்கணும். ஆனா அது உயிர் சேர்ந்து இருக்கணும். இந்த மாதிரி இரும்போ பித்தளையோ தாமரங்கள் ஏதும் இருக்கக்கூடாது. உயிரால் உருவானதா இருக்கணும். இப்படியெல்லாம் வரம் கேட்டார். இப்படியெல்லாம் உலகத்தை அமைக்க முடியாது என்பதனாலே மாயை இப்படியெல்லாம் வரம் கேள் என சொல்லு ஆகட்டும் என சொல்லி மூன்று பிள்ளைகளும் அங்கிருந்து புறப்பட்டு வனம் வந்தார்கள். வடக்கே நோக்கி நடந்தார்கள். பெரிய இடத்தை தயார் செய்தார்கள். வேள்வி தொடங்கினார்கள். பலகாலம் வேள்வி நடக்கிறது. வேள்வி தீயானது சுற்றி எரிகிறது. சுற்றிலும் நெருப்பு எரியுது. மையமாய் ஒரு வஜ்ர தூண், தூண் பெரிய கம்பம்.
கமல் வரான். இவருக்கு மட்டும் போடு.
அந்த வஜ்ர தூணிலே ஏறி நிற்கிறார் சூரபதுமன் நிற்கிறார். இன்னொரு வஜ்ரத்தூண் அதிலே தாரகன் நிற்கிறார். இன்னொரு வஜ்ரத்தூண் அதிலே சிங்கமுகன் நிற்கிறார். சுற்றி நெருப்பு எரிகிறது. அந்த வஜ்ரத்தூண் மீது நின்று சிவபெருமானை வேண்டுகிறான். பெரிய தவம் செய்கிறான். சிவமே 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 இடைவிடாது இறைவனை நினைந்து தவம் செய்கிறான். அசுர முயற்சி, வைராக்கியம், அரக்க வைராக்கியம் அப்படி கடுமையா தவம் பண்றான். மகாதேவா, பலகாலமானது, மழைக்காலம் போனது, வெயில் காலம் போனது, குளிர்காலம் போனது, இப்படியாய் பல காலம் கடந்து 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 போகிறது. நின்றவன் எந்த வண்ணமே இருக்கிறார். எரிந்த தீ எரிந்து கொண்டே இருக்கிறது. சங்கரா, சர்வேஸ்வரா, சாம்ப சதாசிவா, யாருக்கும் இறங்கும் ஈசனே, ஏனையா எனக்கு இறங்கி வரவில்லை எம்பெருமானே. சர்வேஸ்வரா, ஆண்டுகள் பலமாய் தவம் செய்து கொண்டிருக்கிறேன். அரனே, ஏகாம்பரனே, சர்வேஸ்வரனே, எங்கிருக்கிறாய்? ஈசா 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 சர்வேசா. பெரும் குரல் கொடுத்து அரற்றுகிறான்.
நீ போப்பா, நில்லுவா.
பெரும் குரல் கொடுத்து அரற்றுகிறானுடைய அரற்றை மகாதேவா சம்போ
சாம்ப சதா சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவ அம்புவிவானவா அரகர சிவ சிவா. அம்புவி வானவா அரகர சிவ சிவா. சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவ. அம்பா மனோகரா ஆடிய அடியவர் கருள் செய்ய அரணியவா அரகர சிவ சிவா. ஆலம் உண்டவா நீலகண்ட நிவா
ஆலமுள்ளவர் நீலகண்ட நீவா
அடியவர் கருள் செய்ய சிவமே நிவா. சீலனத்தவம் காண சிவமேவா செம்பரே அருள் செய்ய சிவமே நிவா. சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா.
மகாதேவா சிவனே, இப்படி அழைத்து ஏங்கி தவிக்கிறேனே ஈசா, இன்னும் உனக்கு இரக்கம் வரவில்லையா? இதோ எனது இடது கரத்தை வெட்டி நெருப்பிலே வீசுகிறேன் என்று வாளை எடுத்து ஓங்கி இடது கரத்தை வெட்டி நெருப்பிலே வீசினான். மறுபடியும் இடது கரம் வந்துவிட்டது. மீண்டும் வெட்டி வீசினான், இடது கரம் வந்தது. கரத்தை வாளை எடுத்து மறுபடியும் வெட்டி வீசினான். அப்படி வெட்டி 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 நெருப்பிலே வீசுகிறான். மறுபடியும் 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 அந்த உடம்பு வருகிறது. மகனே, என் உடல் மறுபடியும் மறுபடியும் வருகிறது என்றால் நீ என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரிகிறது. நீ கொடுத்ததுனாலே இவையெல்லாம் வருகிறது. இத்தனை கொடுக்கிற நீ ஏனையா எதிரே வரக்கூடாது? இழக்கின்ற காலையும் இழந்த தலையையும் இழந்த கையையும் வெட்டி வீசினால் மறுபடியும் அதை தோற்றுவிக்கிறாயே, ஏன் முன்னே வரக்கூடாது? என் வரத்தை ஏனையா தரக்கூடாது? இதுதான் உன்னுடைய முடிவானால் இதோ நான் இந்த நெருப்பிலே விழுந்து உயிரை விடுகிறேன் என்று மகாதேவா என்று அந்த தீயிலே விழுந்தார். அப்படி தீயிலே விழுந்தவுடனே தம்பியர் இருவரும் பார்த்தார்கள்,
இன்னைக்கு லீவ் தானே?
தாரகரும் சிங்கமுகரும் பார்த்தார்கள். அண்ணா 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 அண்ணா, நீங்கள் விழுந்து விட்டீர்களா அண்ணா? இத்தனை தவம் செய்து என்ன பயன் அண்ணா? இதோ நாங்களும் விழுகிறோம் என்ற போது பரம்பொருளான சிவபெருமான் பார்க்கிறார், இவ்வளவு பெரிய தவம் பண்றானே, நோக்கம் தவறாயிருந்தால் கூட தவம் தானே பண்றான், நோக்கம் என்னமோ தவறுதான், ஆனா சிவாய நமன்னு சொன்னானே அதுக்குரிய பலனை கொடுத்தார்கள் என்று எண்ணி சிவபெருமான் ஒரு வயதானவராக எதிரே கையிலே தடி ஊன்றி வந்திருக்கிறார். தொந்தி சரிய மயிலே வெளிரரை தந்த மசைய முதுகே வளைய நிற தொங்க முருகை தடிமேல் வர நகையாடி தொந்து கிழவன் இவன் யார் என இருவன் என்கி நனவே நுரையே உணர விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. அப்படி கடும் தவம் செய்ய இறைவர் அங்கே வயோதிகராக எதிரே வந்து நின்றார். எதிரே வந்து நின்றவுடனே ஒரு அந்தண உருவத்துல வந்தார். அன்பர்களே, தார்களே, சிங்கமுகரே, நீங்கள் தீயிலே விழாதீர்கள், விழாதீர்கள், விழாதீர்கள். உங்களுக்கு தேவை என்னையா? உங்க அண்ணன் தானே வரணும், அவனை நான் எழுப்பி தருகிறேன். அந்தனரே யார் யாரி, நாங்க சிவபெருமானை எதிர்பார்க்கிறோம். அப்படி சிவபெருமானை எதிர்பார்க்கிற போது வேண்டாத நீ ஐயா இங்க வர போ, உள்ள தூக்கி நெருப்புல போட்டு. சுவாமி சொன்னார், சத்தே பொறுங்கள், சத்தே பொறுங்கள் என்று சொல்லி இறைவன் தடுத்தார். இதோ உங்கள் அண்ணனை நான் எழுப்பி தரேன். என் அண்ணனை எழுப்பி தருகின்ற அளவுக்கு அவ்வளவு பெரியவனா நீ? அந்தணனே, நீ அத்தனை பெரியவனா? நான் பெரியவனா இளையவனா என்பதெல்லாம் பேச்சல்ல. இதோ உன்னுடைய அண்ணன் எழுந்து வருவான் பார் என்று சொல்லி, கங்கா இங்கு உற்ற தீ எரிந்து கொண்டிருக்கின்ற தீயானது அணையட்டும் என்று சொன்னவுடனே கங்கையானவள் எங்கிருந்தோ தண்ணீரை கொட்டினாள். வேள்வி சாலை அணைந்தது. சடலமாய் கிடக்கிறான் சூரபதுமன். தம்பியர் அழுதார்கள், அண்ணா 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 என்று அழுதார்கள்.
வயோதிக வடிவிலே வந்திருக்கிற அந்தணர் சூரபதுமா எழுந்திருந்தார். சூரபதுமன் எழுந்தார், உயிரோடு எழுந்தார். யாரையா நீ? இறந்தாரை எழுப்புகிறாய் யாரையா நீ? இத்தனை பெரிய வேள்வியை அழிக்க கங்கையை அழைக்கிறாய் யாரையா நீ? யாரும் நெருங்க முடியாத தீச்சோலை இந்த இடத்துக்கு வந்த நீ யாரையா? யார் நீ? யார் நீ? யார் நீ என்ற போது பரம்பொருளான சிவபெருமான் அருமையாய் அங்கே ஆகாயத்தை நின்று ஆண்டவனாகிய சிவபெருமான் தனித்து வந்து காட்சி தந்தார். இந்த 63 காட்சி கொடுக்கிற போது உமையவளோடு வந்தார். சிறுதொண்டருக்கு காட்சி கொடுக்கிற போது முருகன், விநாயகன், உமையவள், சிவபெருமான் 4 பேர் வந்தாங்க. ஏன்னா அந்த 4 பேரும் ஏன்னா சிறுதொண்டர் வீட்டிலே சிறுதொண்டரும் அவர் மனைவி வெண்காட்டு நங்கையும் அந்த பிள்ளையான சீராளனும் அந்த இல்லத்தில் இருக்கிற தாதி பெண் சந்தன நங்கையும் என் குடும்பத்தோடு தொண்டு செய்தார்கள். குடும்பத்தோடு அடியாரா இருந்தாங்க. எனவே அது அன்னை உமையவளோடும் விநாயகனோடும் வேலவனோடும் சுவாமி வந்தார். இவர்கள் கொடியவர்கள், இவர்களுக்கு அருள் புரிய அன்னைக்கு மனசு இல்லை. அதனால அம்மா வரல, ஐயா மட்டும்தான் வந்தார். வந்து சிவபெருமான் காட்சி கொடுத்தார். கரம் தூக்கி இவர்கள் தொழுதார்கள். வேத மந்திர சுரூபா நமோ ஐயனே, நாதவிந்து கலாதி நமோ நமோ, வேத மந்திர சுரூப நமோ நமோ. நாதவிந்துகளுக்கு விந்துகளாதி நமோ நமோ, வேத மந்திர சுரூபா நமோ. நெகிழ்ந்து வணங்கி ஐயா எங்களுக்காக இறங்கி வந்தாய் என்று மூவரும் வேண்டிய போது ஆண்டவன் கேட்டார், சூரர்களே, சூரபத்மனே, சிவ அன்பு என்று ஒன்று இருக்கிறது. அந்த அன்பான தவம் இருக்கிறது. சிவ அடக்கம் என்று ஒன்று இருக்கிறது. அது அடியாருக்கே உரிய அடக்கம். அந்த அடக்கத்துக்குரிய தவம் இருக்கிறது. நல்ல நோக்கம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த நோக்கம் உன்னிடமில்லை. ஆனால் வேள்வி கடுந்தவன் ஏற்றினாய், எதிரே வந்தேன், என்ன வேண்டுமோ தருகிறேன் என்றவுடனே ஐயனே, 1008 அண்டங்களை நானே ஆள வேண்டும். 1008 அண்டங்களை நான் ஆள வேண்டும். குபேரன் ஆளுகின்ற அழகாபுரி, தேவேந்திரன் ஆளுகின்ற அமராபுரி நகர், நாராயணன் இருக்கிற வைகுந்தம், பிரம்மதேவர் இருக்கிற சத்தியலோகம் மற்றும் இருக்கின்ற எல்லா உலகம் யான் ஆள வேண்டும். 1008 அண்டங்களையும் நானே ஆள வேண்டும். எவ்வளவு காலம் தெரியுமா? 108 யுகம் வரை ஆள வேண்டும். அது மட்டுமல்ல, வஜ்ர யாக்கை, வஜ்ரம் போன்ற உடம்பு, யாராலும் அழிக்க முடியாத வஜ்ரம் போன்ற உடம்பு எனக்கு வேண்டும். இந்திரஜால தேர் வேண்டும். இத்தனையும் தர வேண்டும். என்னை அழிக்க ஒருவன் இந்த உலகத்தை தோன்றுவானே ஆனால் சிவமே, உன்னை விட மேலானவனாக அவன் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அவனால் எனக்கு மரணம் வரலாம். உலகத்தில் இதுவரை இருக்கிற எந்த ஆயுதத்தாலும் மரணம் வரக்கூடாது. இனிமேல் ஒன்று தோன்ற வேண்டும், அது உயிர் உள்ளதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் எனக்கு மரணம் வரலாம். இவையெல்லாம் தான் சிவபெருமான் பார்த்தார். இது அத்தனையும் இன்னொருவருக்கு கெடுதல் செய்ய என்று நீ எண்ணுகிறாய் சூரனே. நீ கேட்டு நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், கொடுத்துருவேன். கொடுத்தேன், நீ கேட்ட அத்தனையும் கொடுத்தேன், பெற்றுக்கொள். ஒன்றை நினைவிலே கொள், வேண்டாதது பெற்றால் அது விபரீதத்தை தரும்.